ஒரு பக்கம் நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்த goat படத்தை பற்றி அப்டேட்டை இன்னைக்கு சுட சுட கொடுத்துட்டு இருக்காங்க. காலைல 9 மணி ஷோவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இதான் லாஸ்ட் ப்ரோமோ அப்படின்னு சொல்லி அர்ச்சனா கல்பாத்தி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் அவர்களை பற்றின அப்டேட் வரும்போது, இன்னொரு பக்கம் நம்ம விஜய் சேது பற்றின அப்டேட்டையுமே பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷனில் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த வருஷத்தோட பிக் பாஸ் சீசன் 8 ஹோஸ்ட் பண்ண போகிறது விஜய் சேதுபதி தான் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும், அஸ் காசிப்பாக நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். பட் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக இப்போ அதை வந்து விஜய் டெலிவிஷனில் ஒரு ப்ரொமோ விட்டு அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது ரெண்டும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு விஜய்களையும் ஏன் பார்க்க வேண்டும், அதாவது தளபதி விஜயோட கோட்டை ஏன் பார்க்கணும், அதே நேரம் நம்ம விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணக்கூடிய இந்த பிக் பாஸ் சீசன் 8 ஏன் பார்க்கணும், இதில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் தான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த வீடியோவோட டைட்டிலே இரண்டு விஜய்களையும் ஏன் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதா தான் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கண்டென்ட்டை தான் பேசணும், இல்லை அப்படின்னா நம்ம தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாமே வந்து கமெண்ட்ல என்னை செஞ்சிருவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பெஷல் ஷோ அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் தான் இருந்தது. தொடர்ந்து அரசியல் நெருக்கடிகளும் படம் ரீதியான நெருக்கடிகளுமே நம்ம தளபதி விஜய் அவர்கள் கொடுக்கப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த ஒரு பட்சத்தில் காலைல 5 மணி ஷோவாக இருக்கட்டும், 4 மணி ஷோவாக இருக்கட்டும், இது மாதிரி ஸ்பெஷல் ஷோ எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய தியேட்டர்ஸ், நிறைய மால்ஸ், மல்டிப்ளெக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் கவுண்டர்ஸ் ஓப்பனே ஆகலை. ஏதோ ஒரு இடங்கள்ல கடைசி நேரத்தில் அரசு வந்து ஒரு கருணை காட்டி காலையில் ஒரு ஸ்பெஷல் ஷோ கொடுத்துருவாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த 11 மணி அப்படின்ற ஃபர்ஸ்ட் ஷோவை கொஞ்சம் ப்ரீவியஸாக ஒரு 9 மணிக்கான ஒரு ஸ்பெஷல் ஷோவாக கொடுத்துருக்காங்க. சரி, இதுவே எங்களுக்கு ஓகே தான், எந்த ஒரு லா அண்ட் ஆர்டர், எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளும் வராமல், எந்த ஒரு பிரச்சனைகளுமே வராமல் இந்த படத்தை வந்து எங்களால் செலிப்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி விஜய் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைரக்டரான வெங்கட் பிரபு அவர்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஈவன் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கல்பாத்தியுமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இந்த ஹாப்பிலே பார்த்தீங்கன்னா இதான் லாஸ்ட் ப்ரோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ விட்டுருந்தாங்க. அந்த ப்ரோமோவில் பெரிய அளவுக்கு ரசிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, டீகோடிங் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலுமே அதில் வந்து சிமிலராக ஒரு விஷயம் இருக்குது. அதில் வரக்கூடிய 3 விஜயுமே பார்த்தீங்கன்னா அதிரடியில் இருப்பாங்க. ஒன்று வந்து 17 வயசில் வரக்கூடிய விஜயுமே வந்து கன் ஷாட் வச்சிருப்பாரு. அதுக்கடுத்து அவருக்கு பையனாக வந்திருக்க டிஏஜிங் பண்ணக்கூடிய விஜயும் வந்து கன் ஷாட் பண்ணுவார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்பாவா, அதாவது காந்தியாக இருக்கக்கூடிய விஜயுமே கன் ஷாட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டண்ட் ப்ரோமோவாக தான் இருந்தது. இதான் கடைசி ப்ரோமோ அப்படின்னு சொல்லி விட்டுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த goat படத்தை ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற காரணங்கள் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் தளபதி விஜய் அவர்கள் கடைசியாக நடிக்க போகிற, நடித்து முடித்த ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்னா அது வந்து கோட்டா தான் இருக்கும். ஏன்னா அவர் 69வது படத்துக்கு அப்புறமா அவரோட படம், அதாவது ஃபிலிம் ட்ராவலை வந்து குவைட் பண்ண போகிறான்னு எல்லாருக்குமே தெரியும். ஹச் வினோத் அடுத்து இயக்க போகிற படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்யூனிசம் ரிலேட்டடாக தான் இருக்க போது, ஒரு அரசியல் படமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காரணம் அது வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு சொல்லப்பட்ட கதை. அப்போ ஒரு கம்யூனிசம் படத்தில், ஒரு அரசியல் சித்தாந்தம் பேசக்கூடிய படத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு கமர்ஷியல், ஒரு லவ், ஒரு டைலாக், ஒரு ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் இருக்காது. லைக் உரியடி மாதிரியான ஒரு படங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம வந்து கடைசியாக வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களை ஒரு கில்லியில், திருப்பாச்சியில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக்கிரியில், மாஸ்டரில், பீஸ்டில் இப்படின்னு சொல்லி லியோலன்னு சொல்லி பவர் பேக்டாக, சென்டிமெண்டலாக, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சாக்லேட் லுக்கில் அவரோட ஸ்டண்ட்டு, அவரோட அந்த வே ஆஃப் லவ், அந்த ரொமான்ஸு, அந்த காமெடி ஜேர்னஸ் எல்லாத்தையுமே ரசிக்கக்கூடிய ஒரு கடைசி படமாக இது இருக்கிறதுனால இந்த படம் பார்க்குறதுக்கு முதல் ரீசனாக இருக்குது. ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா, இதுதான் இது மாதிரி கமர்ஷியலை கொடுக்கக்கூடிய கடைசி படம் அப்படிங்கிறது இருந்துமே அது யார் இயக்குறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதை முருகதாஸ் இயக்கிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா துப்பாக்கி கத்தி எல்லாமே கமர்ஷியல் தான். அதே நேரம் அட்லி இயக்கியிருந்தா எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும், அதுவும் ஒரு வித கமர்ஷியல். லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி இப்படியா கமர்ஷியலை யோசிச்சுட்டு இருக்கும்போது வெங்கட் பிரபுவோட படம், அவரோட ட்ராவல், அவரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அவரோட பாயிண்ட் ஆஃப் திங்கிங்கிறது ரொம்ப வேற. விஜய் அவர்களோட கடைசி கமர்ஷியல் படத்தை நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நிறைய இடங்கள் வந்து ஹேட் ரைட் வருது, சிங்கிள்ஸ் விடும்போது அதிகமாக வந்து எல்லாருமே ட்ரால் பண்ணுறாங்க. இதை தாண்டி வந்து நிறைய ஃபேக் அக்கௌண்ட்டுகள் கிரியேட் செய்யப்பட்டு இந்த பாடல்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக ஹேட்டர்ஸ் வந்து பரவி இருக்காங்கன்றது இப்போ ரொம்ப அண்மையில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. இவ்வளோ பாரங்களையும் வச்சுக்கிட்டு நம்ம வெங்கட் பிரபு எப்படி இந்த ஜேர்னி பண்ணியிருக்காரு, ஏன்னா உள்ள பயங்கர எலமெண்ட்ஸ் வச்சிருக்கதாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது காரணம். மூணாவது ரீசன் என்ன அப்படின்னா, அண்மையில் அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரொமோஷன் இன்டர்வியூஸ்லாம் இருக்குல்ல, ஒரு பக்கம் அர்ச்சனா கல்பாத்தி சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் வந்து கிராஸ் ஓவரில் எடுத்துட்டோம், இனிமேல் எங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் ப்ராஃபிட் தான் அப்படின்னு சொல்கிறப்போ இவ்வளோ சேல்ஸ் ஆகுது அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக என்ன மாதிரியான ஒரு படமாக இருக்க போகுதுன்னு சொல்லி ப்ரொடியூசர் சைட்லேருந்து நம்மளுக்கு ஒரு பக்கம் வந்து ஒரு ஈகர்னஸ் வருது. அதே பக்கம் நேரம் பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி அவர்களும் வைபவ் அவர்களும் தொடர்ந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க, நிறையா வித சர்ப்ரைஸை உடைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க உடைக்கிற சர்ப்ரைஸை இவ்வளோ அப்படின்னா இப்போ உள்ள என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தாண்டி வெங்கட் பிரபு கிட்ட கோபிநாத் ஒரு கேள்வி கேட்பாரு ஒரு யூடியூப் சேனலோட இன்டர்வியூல, என்ன அப்படின்னா உள்ள வெங்கட் பிரபு நடிச்சிருக்காரா அப்படின்னு. வெங்கட் பிரபு நடிச்சிருக்காரா, ஒருவேளை இருக்கலாம், வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப எவ்வளோ சர்ப்ரைஸ் எவ்வளோ நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ரீசன், மூணாவது ரீசனாக இருக்கு. நாலாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில வெளிவந்து உடனே டெலீட் செய்யப்பட்ட ஒரு போஸ்ட். அது என்ன அப்படின்னா, நம்ம லோகேஷ் கனகராஜ் விக்ரம் படம் வரும்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டார். அதாவது வந்து லோகேஷ் கனகராஜ் அப்படிங்கிற பேர்ல அப்படியே ஒரு நோட்டீஸ் வந்தது. இது மாதிரி வந்து விக்ரம் படத்தை வந்து லாக்டவுன்லாம் எடுத்து முடிச்சிட்டோம், ரொம்ப கஷ்டத்தோட இந்த படம் எடுத்திருக்கோம், இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் கைதி பார்த்துட்டு அந்த உலகத்துக்கு போயிட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாரு. ஸோ லியோ படம் வரும்போதும் பார்த்தீங்கன்னா இந்த படம் முழுக்க முழுக்க நாளையிலேருந்து உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாரு. இது மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு விட்டுருந்தார் காலையில். அது கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த போஸ்ட் டெலீட் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்றாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 12 மாசமா கஷ்டப்பட்டு ராப்பகலா வெயில் மழை பனிகள்லாம் பார்க்காம நாங்கள் வேலை செஞ்சிருக்கோம். விஜய் அவரோட ஃபேனாக இருந்து இப்போ விஜய் அவர்களை வச்சு படம் எடுக்கிறது எனக்கு வந்து மிகப்பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். இப்போ வந்து இன்னும் 24 ஹவர்ஸ்ல இந்த படம் வந்து உங்களுக்காக மாறப்போகுது, அதை வந்து வெற்றி பாதைக்கு எடுத்துகிட்டு போவீங்க நம்ம நம்புறேன். அது இல்லாமல் இதுக்கப்புறமா அவர் தொடங்க போகிற அரசியல் பயணமும் வந்து நல்லபடியாக போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு 2013 நடந்த சென்னை விசஸ் எம்ஐ IPL மேட்சை பார்த்துட்டு எல்லாருமே வந்து இந்த goat அந்த goat வேர்ல்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. அந்த 2013 என்ன மாதிரியான இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா, நம்ம விஜய் அவர்கள், அதாவது தளபதி விஜய் இன் சிஎஸ்கே நீங்க வந்து கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கனாலே விஜய் வந்து கண்ணாடி போட்டு அவரோட பையனை ஷோல்டரில் வச்சுட்டு ஐபிஎல் மேட்ச் பார்க்குற மாதிரியான ஒரு மூமெண்ட்லாம் இருக்கும். அப்போ அதை கொண்டாந்து இங்கே வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். விஜயகாந்த் அவர்கள் வந்து கேப்டன் பிரபாகரன் படத்தில் இருக்க லுக்கை தான் இங்கே வச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இப்போ வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து கேப்டன் பிரபாகரனில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் இங்கே வர்றதுக்கான தேவை என்னவா இருக்குது? அதே நேரம் அந்த சிஎஸ்கே மேட்ச்சில் ஒரு விஜய் இருந்தால் அந்த விஜய் டிஏஜிங் பண்ணி இங்கே எப்படி வந்து ஒரு ஃபைட்டுக்கு வராரு? இதில் மொத்தம் எத்தனை விஜய் தான் இருக்காங்க? யார் இன்னொரு வில்லன்? ஆக மொத்தம் 2 வில்லன் இருக்காங்களா? அதை இவ்வளோ நாள் மறைச்சிருக்காங்க. அந்த இரண்டாவது வில்லன் யாருன்னு சொல்லி இவங்க ஒரு விஷயம் மறைச்சு வச்சிருக்காங்கல்ல. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த காரணமாக இருக்கு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தோட மியூசிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்குல இருந்து வரக்கூடிய எல்லா சிங்கிள்ஸ் அண்ட் ட்ராக்ஸுமே அதிக ட்ரோல்கள் செய்யப்பட்ட ஒரு பாடலாக தான் இருந்தது. ஆனால் இப்போ லாஸ்ட் ப்ரோமோன்னு சொல்லி அர்ச்சனா கல்பாத்தியோட ட்விட்டர் ஐடியிலேருந்து ஒரு ப்ரோமோ விட்டுருந்தாங்க. அதில் வந்து நம்ம பிரேம்ஜி ஒரு ரேப் சாங் பாடி அந்த ரேப் மூலமாக அந்த ப்ரோமோ வந்தது.
The greatest of all time.
நம்ம அதே மாதிரி பார்த்துருப்போம், ட்ரைலரில் வந்து ஒரு மியூசிக் போட்டிருப்பார், பிஜிஎம் போட்டிருப்பார். யுவன் வேறு லெவலான ஒரு கேமாக இருக்கும். ஆக மொத்தம் அந்த படத்தோட மியூசிக் அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கம்பல்சரியாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி இவ்வளோ இவங்க பேசுகிறாங்களே, இந்த படத்தில் அப்படி என்னதாண்டா இருக்குன்னு சொல்லி ஒரு கேங் வெயிட் பண்ணதில்லை, அவங்களுக்கு என்ன மாதிரியான அவுட்புட்டை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த படம் பார்க்குறதுக்கான ஒரு ரீசன்ஸாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து என்ன ரீசன் வந்து goat படம் பார்க்கறதுக்கு தேவையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஹோஸ்ட் பண்ணக்கூடிய பிக் பாஸ் சீசனை எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு நமக்கே தெரியும், நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்து பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்டவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவு நமக்கு தெரியாது. ஒரு பெரியார் கொள்கை, திராவிட கொள்கையை ஏற்றுக்கிட்டாருன்னா அது அப்படி சொல்ல முடியாது. ஆனால் அவர் கடவுள் மறுப்பாளர் அப்படிங்கிறது தெரியும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பேசக்கூடியவர், உள்ள வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்பயுமே நீதிங்கிற சமமாக இருக்கும் இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபராக தான் கிட்டத்தட்ட ஒரு 6 சீசனாக இருந்தார். லாஸ்ட் சீசன் அது தவறுனதுனால அவர் அதிகம் ட்ரோல் செய்யப்பட்டாருன்னு சொல்லி நிறையா மக்களும் நிறையா பேர் வந்து அவங்களோட கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் வராங்க. சொல்லப்போனால் அவர் இந்த சீசன் குவைட் பண்ணதுக்கான ஒரு பெரிய ரீசனை போன சீசனில் அவர் வந்து ட்ரோல் செய்யப்பட்டது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். அரசியலை தவிர்க்க முடியாத இடங்கள்லாம் இருக்கிறதுனால வந்து கமல்ஹாசன் வந்து இந்த தடவை வந்து அந்த சீசனை குவைட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு ரீசன் இருக்கு. சரி, ஓகே, இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்துட்டார். இவர் என்ன பண்ண போறாருன்னு இருக்குல்ல. விஜய் சேதுபதி வந்து நீங்கள் நம்ம யாருமே வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது. என்ன கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவார். நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு 3 ஆங்கிளில் பதில் சொல்லுவார்னு ஒரு 3 பதிலை நம்ம சர்ச் பண்ணி வச்சிருக்கப்ப அவர் சம்மந்தமே இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் 4வது ஒரு ஆன்சர் வந்து சொல்லுவார். அதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. எப்படியா நீ இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதே நேரம் தப்போ சரியோ பட்டு பட்டுன்னு ஓப்பனாக யாருக்கிட்ட இருந்தாலும் பேசிடுவார். ஒரு ஸ்டேஜ்லலாம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ரஜினி அவர்களுக்கு வில்லனா நடிச்சிட்டீங்க, விஜய்க்கு வந்து வில்லனா நடிச்சிட்டீங்க, எப்போ வந்து தலைக்கு வில்லனா நடிக்க போறீங்கன்றப்போ இந்த கேள்வியே தப்பு, எதுக்கு வந்து இவங்க கூட நடிச்சிட்டீங்க அவங்க கூட நடிச்சிட்டீங்க, எதுக்கு வந்து நீங்கள் வந்து தரம் தாழ்த்தி பேசுறீங்க, எல்லாத்தையும் சமமாக பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விஜய் சேதுபதி வச்சிருப்பார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அரசியல் பேசுகிறதா இருக்கட்டும், நான் வந்து ரோட்டில் போகும்போது பார்த்தேன், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மலையை வந்து பாதியாக வந்து சுரண்டி வச்சுக்கிறாங்க, நாய் வந்து புறத்துன்ட்டு பாதியிலே போட்ட மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட்லாம் ரொம்ப பயங்கரமாக வைக்கக்கூடிய ஒருத்தவர்.
இந்த பிக் பாஸ் சீசனில் பல பேர் உள்ளே போகிறதா நிறைய டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அந்த கண்டஸ்டன்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காசிப்க்கும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய பரபரப்புகளுக்கும் சரி கொஞ்சமே பஞ்சம் இல்லாதவங்க. இப்படி இருக்கவங்கள நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ரோஸ்ட் பண்ணால், ஹோஸ்ட் பண்ணுறதுங்கிறத தாண்டி ரோஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும், இவரோட அந்த கவுண்டர்ஸ் எல்லாம் வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாதவங்க. ஏன்னா கமல் சார் அப்படின்னா அந்த வீக்லி எபிசோடுக்கு நம்ம இப்படி ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் பற்றின ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த சீசனில் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் சீசன் 1 சீசன் 2 பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரோட பிஹேவியருங்கிறது வேறு மாதிரி இருக்கும். சீசன் 1லாம் காயத்ரி ரகுராம் மைக்கை மூடிட்டு பேசினாங்க அப்படின்றனால கமல் என்ன பண்ணுவார்னா, நான் இவங்களை பார்க்கவே விரும்பலைன்னு வந்து கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான். சீசன் 2ல் என்ன பண்ணுவார்னா, ஐஸ்வர்யா ரொம்ப பேசிட்டே இருந்தவர், Aishwarya please get into the character called Aishwarya அப்படின்னு வர, அதாவது ஐஸ்வர்யாங்கிற கேரக்டருக்குள்ள நீங்கள் வாங்க, எதுக்கு நடிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், கோட்லாம் கழட்டி போட்டு ஐயோ அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கமலோட ஒரு ராவான ஒரு பிரேவான விஷயங்களை காமிச்சது. போக போக அவர் ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை எடுத்தார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விஜய் சேதுபதியோட அன்பிரடிக்டபுள் மூமெண்ட்ஸ்க்காக வந்து இந்த சீசன் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறமா இந்த சீசனில் விஜய் சேதுபதி அவர்கள் செலக்ட் செய்யப்பட்டது ஓகேவா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நிறைய பேர் வைக்கிறதுனா அவரை ஷோன் கூப்பிட்டாலே வந்துருவார்ப்பா. அது வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், மாஸ்டர் செஃப் அப்படின்ற ஒரு சன் டிவியில் பண்ணார். இப்போ இது கூப்பிட்டீங்களா இதுக்கும் கண்டிப்பாக வந்திருப்பாரு. ஏன்னா இதுக்கு வந்து எஸ்டிஆர் எடுத்திருக்கலாம், அதே நேரம் நயன்தாராவை எடுத்திருக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது பிக் பாஸ் அல்டிமேட் பண்ண சிம்புவை விட்டுட்டு திரும்ப எதுக்கு வந்து விஜய் சேதுபதி எடுக்கிறாங்க, எதுக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த சீசன் பார்க்கறது மூலமாக தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 8க்கான ஹோஸ்ட் விஜய் சேதுபதி போட்டதில் யார் யாருக்கெல்லாம் ஹாப்பியாக இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வந்து இதில் ஒப்பீனியன் இருக்குது, இதில் வந்து கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஓவராலாக இரண்டு விஜய்களையும் இதற்கு தான் பார்க்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கும்ல, அதே வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.